கார் பந்தயம் காரணமாக சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஃபார்முலா ஃபோர் பந்தயம் முப்பதாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை சென்னை தீவுத்திடல் மைதானத்தை சுற்றி நடைபெறுகிறது. மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை பந்தயம் நடைபெறவிருப்பதால் போக்குவரத்து மாற்றங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தெற்கில் இருந்த வாகனங்கள் காமராஜர் சாலையில் போர் நினைவிடம் நோக்கி செல்லும் வாகனங்கள் உழைப்பாளர் சிலை அருகே திருப்பிவிடப்பட்டு வாலாஜா சாலை, அண்ணா சாலை, பெரியார் சிலை, சென்ட்ரல், ஈவிஆர் சாலை வழியாக சென்றடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாலாஜா பாயிண்ட் நோக்கி செல்லும் வாகனங்கள் பல்லவன் சாலையில் சென்ட்ரல் லைட் பாயிண்ட் நோக்கி திருப்பிவிடப்படும். சிவானந்தா சாலை மற்றும் கொடிமரச் சாலை முற்றிலும் மூடப்படும். வடக்கு பகுதியில் இருந்து வரும் வாகனங்கள் காமராஜர் சாலையில் இருந்து சாந்தோம் நோக்கி செல்லும் வாகனங்களுக்கு எந்தவித போக்குவரத்து மாற்றமும் இல்லை. சென்ட்ரலில் இருந்து அண்ணா சிலை நோக்கி செல்லும் வாகனங்கள் பல்லவன் சாலை சந்திப்பு வரை வழக்கம் போல செல்லலாம் என்றும், பல்லவன் சாலை சந்திப்பில் இருந்து பெரியார் சிலை வரை ஒரு வழி பாதையானது தற்காலிக இருவழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்கள் மற்றும் இலகுரக வணிக வாகனங்கள் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை செல்ல தற்காலிக தடை அறிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.